திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதன தானதத்த தானதன தானதத்த தானதன தானதத்த தனதான சூலமென வோடு சர்ப்ப வாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முத்தி விதமாக சூழுமிருள் பாவகத்தை வீழகழலூடெரித்து சோதிமணி பீடமிட்ட மடமேவி மேலை வெளியாயிரத்து நாலிரு பராபரத்தின் மேவி அருணாசலத்தினுடன் மூழ்கி வேலுமயில் வாகன பிரகாசமதிலே தரித்து வீடு மதுவே சிறக்க அருள் தாராய். ஓலசுரராழி எட்டு வாளகிரி மாயவெற்பு மூடுருவ வேல் தொடுத்த மயில் வீரா ஓது குரமான் வனத்தில் மேவியவ கால் பிடித்துலோமெனுபதேச வித்துடனை ஓனே. காலனொடு மேதி மட்க ஊழு புவி மேல் கிடத்து காலனிடமேவு சத்தி அருள் பாலா. கால முதல் வாழ்புவிக்க தார நகர் கோபுரத்துள் கானமயில் மேல் தரித்த பெருமாளே.